டிக்கெட் ரேட்டு குறைச்சதுனால மக்கள் இந்த படத்துக்கு கூட வரல.
குறைச்சி அந்த படத்துக்கு வரமாட்டேன்றாங்க.
ரியலா ஆமாம், டிக்கெட் டிக்கெட் குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக.
சம்பளம்
நீங்கள் கேட்டது ரொம்ப சந்தோஷம். இப்போ வேலைக்கு வரவங்களுடைய சம்பளத்தை குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம். இபி பில்லை குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம்.
சொத்து
ப்ராப்பர்ட்டி டேக்ஸு குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம். ஆனால் ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கூட்டிடுவீங்க, எப்படி சாத்தியம்? இருபத்தி நாலு மணி பெர்மிஷன் நாங்கள் ஓட்டி ஆகணும் கட்டாயம் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தாச்சுன்னா சில ஏழு மணிக்கு படம் பார்க்க நிறைய பேர் விரும்புகிறாங்க, மூணு மணிக்கு படம் பார்க்க நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போ அங்கெல்லாம் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, கேரளாவில் இருக்குது. புது படம் ரிலீஸ் ஆகும்போது தான் இருபத்தி நாலு மணி நேரம் நடத்துவாங்க தவிர எல்லா நாளும் நடத்த மாட்டாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அரசாங்கத்துக்கு வருமானம் கூட வரும், வேலை வாய்ப்புகள் பெருகும். ஏன்னா மூணு ஷிஃப்ட்டு தேட்டரில் போடும்போது இன்னும் வேலைக்கு ஆள் நிறைய எடுப்பாங்க, படங்கள் நிறைய ப்ரொடக்ஷன் ஆகும். ஒரே தேட்டரில் வந்து மூணு படம் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுச்சுன்னா மூணு நாலு படம் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரே தேட்டரில். அப்போ நிறைய படம் ப்ரொடக்ஷன் வரும், டெக்னீஷியன்ஸுக்கு நிறைய வேலை இருக்கும், புது ப்ரொடியூசர் வருவாங்க. அரசாங்கத்துக்கு எல்லாமே நல்லது தான். யாருக்கும் அதனால் எந்த கெடுதலும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒம்பது மணிக்கு கொடுத்தீங்கன்னா அதே இதை கேரளாவுக்கும் ஒம்பது மணிக்கு கொடுங்க, கர்நாடகாவுக்கும் ஒம்பது மணிக்கு கொடுங்க. அந்த ப்ரொடியூசர் தான் டிபெண்ட் பண்ணுறாரு. அதில் வந்து எல்லா படத்தையும் கேட்கல. அந்த ஒரு படம் இப்போ கோர்ட் ரிலீஸ் ஆச்சுது, தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆச்சுது, கேரளாவில் நாலு மணிக்கு, பாண்டிச்சேரியில் நாலு மணிக்கு, கர்நாடகாவில் நாலு மணிக்கு, ஆந்திராவில் நாலு மணிக்கு, இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு தியேட்டரில் ஏழு மணிக்கு, கோயம்புத்தூரில் ப்ராட்வேல. ஸோ அப்படி இருக்கும்போது படத்து ரிசல்ட் வந்துடுது. ரிசல்ட் வந்தாச்சு, படத்தில் ஏதாவது நெகட்டிவ் ரிசல்ட் வந்துருச்சுன்னா அது எங்களுக்கு பெரிய பாதிப்பு வருது. அதனால தான் ஒரே டைமில் கொடுங்க எல்லாருக்கும் சொல்கிறேன். அந்த கோரிக்கை ப்ரொடியூசருக்கு தான், நாட்டு கவர்மெண்ட்டு.
தியேட்டர் வந்து
எட்டு வாரம்
எட்டு வாரம் அது எட்டு வாரம் ஆறு வாரம் சார். அஜித், விஜய் அந்த மாதிரி எட்டு பேருக்கு எட்டு வாரம், மற்ற படங்கள்லாம் ஆறு வாரம். அதெல்லாம் சொல்லியிருக்கோம். சரி சரி சரிங்கிறாங்க. நடைமுறைக்கு வரும்போது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வித்துடுறோம், நீங்கள் அதை அவங்ககிட்ட தான் பேசணும், எங்கள் கையில் இல்லைங்கிறாங்க. நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கூட அடுத்த வாரம் வந்து ஆயில் மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சில நடிகர்கள் வந்து ஒரு ப ஒருத்தர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு அவருக்கு நடித்து கொடுக்குறதில்ல, அதுதான் அவங்களோட மெயின் கோரிக்கை. அப்படி வந்து சில படங்கள்லாம் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் அட்வான்ஸ் வாங்கியிருக்காராம், அந்த படத்தை முடிச்சு கொடுக்கலையாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கியிருக்காரு, இன்றைக்கி அன்னைக்கு வந்து அஞ்சு கோடி சம்பளம், இன்றைக்கி அதே நடிகருக்கு ஐம்பது கோடி சம்பளம். இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் எங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், நாங்களே பண்ணித்தரோம்னு சொல்லியிருக்கோம். சார் நாங்கள் ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்கோம். ஆன்லைனில் வாங்கினா ஃபுட்டோட வாங்கிக்கிங்க, நீங்கள் கவுண்டரில் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறோம். கவுண்டரில் கொடுத்துருக்கோம், அதிலே இதே போட்டிருக்கோம். நீங்கள் கவுண்டரில் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஃபுட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, அது இது நம்மளுக்கு டேர்ம் இதுல நாம்ஸ், கவர்மெண்ட் நாம்ஸ்ல இதுக்கான அனுமதி இருக்கா?
கவர்மெண்ட் நாம்ஸில்
ஆன்லைன்ல விற்கும்போது நம்ம கூட பொருட்கள் சேர்த்து வித்துக்கலாம் அப்படின்னு இருக்கா?
இருக்குது இருக்குது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஆர்டர் ஆகிருக்கு. அது ஒன்றும் இல்லை.
சம்பளம்
டிக்கெட் டிக்கெட் குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக. நீங்கள் கேட்டது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வேலைக்கு வரவங்களோட சம்பளத்தை குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம். இபி பில்லை குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம்.
சொத்து வரி.
ப்ராப்பர்ட்டி டேக்ஸு குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம். ஆனால் ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கூட்டிடுவீங்க. இதெல்லாம் கூட்டிட்டு எப்படிமா டிக்கெட் ரேட்டை குறைக்க முடியும்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
எக்யூப்மெண்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்
ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கள். நீங்கள் அஞ்சு வருஷத்தில் எல்லாமே கூடி போச்சு, எல்லா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கூடி போச்சு. மாதம் வருஷம் வருஷம் மினிமம் வேஜஸ் ஆக்ட் ஏற்றி கொடுக்குறாங்க. பன்னெண்டாயிரரூவா சம்பளம் கொடுத்தவங்களுக்கு பத்தொம்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறோம். ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் டிக்கெட் ரேட்டு மட்டும் சீலிங் வச்சுக்கிட்டே இருந்தால் நாங்கள் தேட்டர் நடத்த முடியல. அப்படிங்கும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி தான் ஆக வேண்டியது. வேறு வேறு யாரும் கூட வைக்கணுங்கிற ஆசையில் இல்லை. டிக்கெட்டில் சீலிங்கை எடுத்துட்டா கண்டிப்பாக இதெல்லாம் குறைஞ்சிரும். கேட்கல
இல்லை, அவர் டிக்கெட் ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா சின்ன படங்கள் போகுமேங்கிறாரு.
நீங்கள் இது நாங்கள் பரிசு பரிச்சத்து பார்த்துட்டோம். டிக்கெட் ரேட்டு குறைச்சதுனால மக்கள் இந்த படத்துக்கு கூட வரல.
குறைச்ச அந்த படத்துக்கு வரமாட்டேன்றாங்க.
ரியலாக. ஆமாம், இப்போ நாங்கள் நூற்றம்பது ரூபா எங்களுக்கு ரேட். ஆனால் சின்ன படத்துக்கெலாம் நூற்றி இருபது ரூபா விற்கிறோம். ஏன்னா எப்போ வேணாலும் ரோஹிணி தேட்டரில் வந்து பாருங்கள், நூற்றி இருபது ரூபா விற்கிறோம்.
ஏன்னா டிக்கெட் ரேட்டை தான் சார் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது, கம்மி பண்ணிக்கலாம்.
முப்பது ரூபா கூட்டி குறைச்சி தான் விற்கிறோம். முப்பது ரூபா குறைச்சி விற்கிறோம். மக்கள் வரலையே. நெகட்டிவ் ரிவ்யூனால பாதிக்கப்பட தியேட்டருக்காரங்க தான் ரொம்ப பாதிப்பு. எங்கள் தேட்டர் படம் வரும்போது இரநூறு இரநூறு பேர் நின்று இரநூறு யூடியூப் சேனல் வராங்க, பேட்டி எடுக்கிறாங்க, அங்கே போய் நெகட்டிவாக போட்டு போயிடுறாங்க.